இந்த ஹால்மார்க் முத்திரெல்லாம் நீங்களே போட்டிருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே.
இல்லை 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 சார், அது
இப்போ 5.4 கிலோ எடுத்துகிட்டு போனதா அவங்க சொல்கிறாங்க. இருந்தது.
அது டேட்டா கடையில் இருக்குது சார். அது நாளைக்கு தான் தெரியும். அது இப்போ பழைய ஹால்மார்க் ஐட்டம் அது வச்சிருக்கக்கூடாதுன்றது நாம் சொல்லுது, அது எனக்கு தெரியாது. அந்த ஐட்டத்தை விற்கவே கூடாதுன்னா அது எப்படி நம்ம உருகிடுவோம் முடியும், என்ன பண்ண முடியும் அதை?
தகிக்கும் வெப்பத்தின் அளவை விட எகிரும் தங்கத்தின் விலை 70,000 ரூபாயை தொட்டு தாய்மார்களின் மனதில் கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அப்படி பணம் போட்டு வாங்கும் நகைகளில் தரமில்லை என்றால் அதனை வாங்குவோரின் நிலை எப்படி இருக்கும்? தங்க நகைகள் வாங்கும் போது செய்கூலி, சேதாரம், கல்லுக்கு தங்க விலை என பலவிதமான கூட்டுத்தொகையுடன் அதிக விலை கொடுத்து வாங்கும் மக்களிடம் விற்கும் போது சுத்தமான தங்கமில்லை என்றும் டச் குறைவாக உள்ளது என்றும் கூறி அதிகமாக கழிவு என்று குறைந்த விலைக்கு கொடுக்கும் நிலை ஏற்படுகிறது. அந்த வகையில் நகை வியாபாரத்தில் மக்களை ஏமாற்றும் ஹல்வா விலாஸ் நகை கடைகளில் ஆய்வு செய்து ஆப்படிக்கவே மத்திய அரசு தர நிர்ணய அதிகாரிகளை களத்தில் இறக்கியுள்ளது. முந்திரிக்கும் பலாப்பழத்துக்கும் பெயர் பெற்ற பன்ருட்டியில் உள்ள வள்ளி விலாஸ் கடையில்தான் இந்த சம்பவம் அரங்கேறி இருப்பதாக தெரிவிக்கிறார்கள் தரக்கட்டுப்பாட்டு அதிகாரிகள். இந்திய தர நிர்ணயம் எனப்படும் BIS அமைப்பு தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளுக்கான ஹால்மார்க் குறியீடுகளை வழங்கி வருகிறது. தங்க நகைகளில் தங்கத்தின் அளவு, தூய்மை பற்றி அறிய இந்த 916 எனப்படும் ஹால்மார்க் முத்திரை பயன்படுகிறது. தங்கத்துக்கு 2000வது ஆண்டிலும் வெள்ளிக்கு 2005ஆம் ஆண்டிலும் ஹால்மார்க் முத்திரை அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் ஏப்ரல் 1ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு முதல் HUID எனும் 6 இலக்க தனித்துவ எண் ஹால்மார்க் குறியீடு பெற்ற நகைகளை மட்டுமே விற்க வேண்டும் என இந்திய தர நிர்ணய ஆணையமான BIS அறிவித்திருக்கிறது. இதற்காக 2 வருடம் கால அவகாசம் கொடுக்கப்பட்டு அந்த காலகட்டத்தில் பழைய நகைகளை விற்பனை செய்து கொள்ள வேண்டும் எனவும் இந்திய தர நிர்ணய அமைப்பு தெரிவித்திருந்தது. அதன் பிறகு 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் 1 தேதியில் இருந்து HUID hallmark கட்டாயம் என தெரிவித்தது.
இந்த நிலையில் பண்ருட்டி ராஜாஜி சாலையில் உள்ள வள்ளி விலாஸ் தங்க மாளிகை என்ற நகைக்கடையில் ஹால்மார்க் இல்லாமலும் போலி ஹால்மார்க் முத்திரையுடனும் தரமற்ற நகைகள் விற்கப்படுவதாக புகார்கள் எழுந்தன. இந்த புகாரின் அடிப்படையில் இந்திய தர நிர்ணய அதிகாரிகள் நகைக்கடையில் அதிரடியாக சோதனை மேற்கொண்டனர். அந்த சோதனையில் ஹால்மார்க் 6 டிஜிட் எண் இல்லாமலும் போலி ஹால்மார்க் முத்திரையிட்டும் நகைகள் விற்பனை செய்வதை உறுதி செய்தனர். இதனையடுத்து 4,80,00,000 மதிப்புள்ள 5.4 கிலோ தங்க நகைகள் இதே போன்று இருப்பதை அறிந்த அதிகாரிகள் அனைத்தையும் பறிமுதல் செய்தனர். நகைக்கடை உரிமையாளருக்கு போலி ஹால்மார்க் நகை விற்பனை செய்தது தொடர்பாக சம்மன் அளிக்கப்பட்டு விசாரணை நடத்தப்படும் என தெரிவித்த அதிகாரிகள், குற்றம் உறுதியானால் நகைக்கடை உரிமையாளருக்கு 1 வருட தண்டனையும் 1 லட்சம் ரூபாய் அபராதமும் அல்லது பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களின் 5 மடங்கு மதிப்பு அபராதமாக விதிக்கப்படும் எனவும் தெரிவித்தனர். தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் எகிறிக் கொண்டிருக்கும் நிலையில் தங்க நகைகள் வாங்குபவர்கள் நீங்கள் வாங்கும் அனைத்து வகையான நகைகளிலும் HUID என்ற ஹால்மார்க் எண் உள்ளதா என்பது குறித்து ஆய்வு செய்து BIS செயலியில் சோதித்து பார்த்து வாங்க வேண்டும் என அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஒருவேளை போலி ஹால்மார்க்கில் தரமற்ற நகைகள் விற்கப்பட்டால் பொதுமக்கள் புகார் அளிக்கலாம் எனவும் இந்திய தர நிர்ணய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதுகுறித்து விளக்கம் அளித்திருக்கும் கடையின் உரிமையாளர் சரவணன், நாங்கள் தரமான தங்கத்தைத்தான் விற்று வந்தோம். அதிகாரிகள் கடையில் விற்காமல் இருந்த பழைய ஹால்மார்க் முத்திரையிட்ட தங்கத்தை கைப்பற்றியது உண்மைதான். அவை போலி நகைகள் அல்ல, அசல் தங்க நகைகள். கைப்பற்றப்பட்ட நகைகளை விற்கக்கூடாது என்பதற்காக ஒரு பெட்டியில் போட்டு சீல் வைத்து அதனையும் எங்களிடமே கொடுத்துவிட்டு சென்றார்கள். அறிவியல் பூர்வ சோதனையின் போது தங்கத்தின் தரத்தை நிரூபிப்போம் என்றும் அவர் தெரிவித்தார்.
இல்லை சார், அதாவது HID அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. சமீபத்தில் கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க.
2 இயர்ஸ் ஆகுதுல இம்ப்ளிமெண்ட் பண்ணி?
ஆமாம், 2 இயர்ஸ் ஆகுது.
ம்.
அது இப்போ பழைய ஹால்மார்க் ஐட்டம் அது வச்சிருக்கூடாதுன்றது நாம் சொல்லுது, அது எனக்கு தெரியாது.
ம்.
அந்த ஐட்டம் இருந்தது. ஐ மீன் அதாவது போலிலாம் கிடையாதுங்க.
ம்.
ஏற்கனவே பழைய நடைமுறையில இருந்த ஹால்மார்க் ஐட்டம் இருந்தது கடையில்.
ம். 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 ம்.
அதை வந்து போலின்னு அவங்க மென்ஷன் பண்றாங்க. நான் அதுக்கு சொன்னேன், நான் ஆக்சுவலாக நாங்கள் வந்து பிஐஎஸ்லையும் டிக்ளேர் பண்ணியிருக்கிறோம். பட் அது ஏன் அந்த வேர்டிங் அவங்க சொல்றாங்கன்னு தெரியல.
ம். இல்ல, நீங்களே இந்த ஹால்மார்க் முத்திரைலாம் நீங்களே போட்டிருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே.
தவறான தகவல் சார். அது எப்படி சார் நாங்கள் போட முடியும்?
ம். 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 இல்ல, ஃபேக்கா போட்டிருந்தாங்க அப்படின்னு அதுல குற்றம் சாட்டியிருக்காங்க. அதனால கேட்குறேன்.
இல்லை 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 சார், அதெல்லாம் தவறான தகவல். அந்த மாதிரினா அதுக்கு உண்டான மிஷின்ஸ் அப்படிலாம் இருக்கணும்ல.
ஆ
ஒன்றும் இது எடுக்கலைங்க. அது அவங்க சார் 1ன்னா 9ன்னு அப்படியே பரவுறது பரவ தான் சார் செய்யுது.
ஓ! சரி, சரி, சரி. ஆனா உங்களோட நகைகள் வந்து 916 தான்.
எல்லாமே 916 தான் சார். அது நம்ம ப்ரூஃப் பண்ண தான் போகிறோம் நம்ம.
மொத்தம் நம்ம கடையில எவ்வளோ நகை இருந்துச்சு? இப்போ 5.4 கிலோ எடுத்துட்டு போனதா அவங்க சொல்றாங்க. இருந்தது?
அது டேட்டா கடையில் இருக்குது சார். அது நாளைக்கு தான் தெரியும்.
இல்ல ஒரு தோராயமா?
தெரியல சார் அது.
ஏன்னா அவங்க சொல்லியிருக்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு கடையில 5.4 கிலோ நகைய சீல் பண்ணி குடுக்குறாங்க. இத நீங்க விக்கக்கூடாதுன்னு.
இருந்ததை பற்றி அவங்க ஒன்றுமே இது பண்ணிக்கவே இல்லை. ஐ மீன் பிஐஎஸோட இருக்கிறத பற்றி அவங்க வந்து தனியெல்லாம் எடையும் போடலை.
ஓகே.
எல்லாமே கரெக்டான ஐட்டம்னு சொல்லிட்டு நம்ம கையிலேயே கொடுத்துட்டு போயிட்டாங்க அவங்க.
ம், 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 ம்.
அதனால் அது நான் அவங்க எடை போட்டிருந்தா நம்மளுக்கு நீங்கள் சொல்கிறது கரெக்டாக தெரியும். அதெல்லாம் அவங்க கரெக்டாக இருந்ததெல்லாம் வச்சுங்க சார் வச்சுங்க சார்னு அப்படியே அப்படியே கையில் கொடுத்துட்டாங்க நம்மள்ட்ட.
சரி, சரி, சரி.
ஐ மீன் என்ன சொல்கிறதுங்க, ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்த நகை அது.
ம்.
அதை நாங்கள் வந்து சொல்லியும் இருக்கிறோம். ஐ மீன் இந்த இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி 2018லேயும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
ம்.
அது வந்து அவங்களுக்கு மெயிலும் கொடுத்துருக்குறோம், அவங்களும் ரிப்ளை பண்ணிருக்கிறாங்க.
ம்.
அந்த ஐட்டத்தை விற்கவே கூடாதுன்னா அது எப்படி நம்ம உருகிடுவோம் முடியும், என்ன பண்ண முடியும் அதை?
தமிழகத்தில் பெரிய நகைக்கடைகள் தவிர்த்து பெரும்பாலான சிறிய நகைக்கடைகளில் 91.6 இல்லாத 80 டச் நகைகள்தான் அதிகம் விற்கப்படுகின்றன. குறிப்பாக ஏழை மக்கள் நகை வாங்கும் வட மாநிலத்தவர்களின் அடகு கடைகளுடன் கூடிய நகை கடைகளில் இதுபோன்ற தரமற்ற தங்க நகைகள் அதிகமாக விற்கப்படுவதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. கிராமுக்கு 1000 ரூபாய் வரை குறைத்து விற்கப்படுவதால் தங்கத்தின் தரத்தை பற்றி கவலைப்படாமல் கையில் தங்கம் கருக்காம கிடக்குது, அது போதுமுன்னு வாங்கிட்டு செல்லும் நிலைதான் உள்ளது. குறிப்பாக கோவை மற்றும் சவுகார்பேட்டையில் இருந்துதான் தமிழகத்தின் பல பகுதிகளுக்கும் போலி ஹால்மார்க் முத்திரையிடப்பட்ட தரம் குறைந்த தங்க நகைகள் சப்ளை செய்யப்படுவதாக சுட்டிக்காட்டும் வியாபாரிகள், அதிகாரிகள் முழுக்க முழுக்க குறிப்பிட்ட ஒரு சில கடைகளில் மட்டுமே சோதனை செய்வதாக சுட்டிக்காட்டுகின்றனர். அதனை கைவிட்டு மக்களின் நலன் கருதி தரமற்ற நகை விற்கும் அனைத்து கடைகளிலும் அதிகாரிகள் திடீர் சோதனை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறார்கள். தர நிர்ணய அதிகாரிகள் இது போன்ற கடைகளில் தொடர் ஆய்வுகளை மேற்கொண்டால் மட்டுமே கொடுக்கின்ற பணத்திற்கு மக்களுக்கு உருப்படியான தங்க நகைகள் கிடைக்கும் என்கிறார்கள் தங்க நகை விரும்பிகள். ஏற்கனவே செய்கூலி, சேதாரம் என்று நகைகளின் டிசைனுக்கு ஏற்ப கூடுதல் விலை வைத்து நகை வாங்குவோரின் கைகளுக்கு சூடு வைக்கும் ஹல்வா விலாஸ் நகை கடைகள் ஓர் ஊருக்கு கிளைகளை பரப்பி வரும் நிலையில் தங்கம் வாங்குவோர் உஷாராக இருந்தால் மட்டுமே தரமான தங்கத்தை வாங்க முடியும்.
நம்பிக்கை நாணயத்தை மறந்து நகைகளை தரமில்லாமல் விற்றால் கைராசி காலாவதியாகிவிடும். குற்றம் கேடு தரும்.